இது நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கக்கூடிய dharbai கட்டு. இதை வந்து உங்கள் பூஜை அறையில் உள்ளேயோ அல்லது மேலேயோ நீங்கள், அதாவது அந்த பூஜை அறைக்கு மேலேயோ நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் அந்த grahanam காலம் முடிஞ்ச பிறகும் கூட உங்களுடைய பூஜை பாத்திரங்கள் அப்படின்றத விளக்கி தான் ஆகணும், சுத்தம் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிலையும் கிடையாது, எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் சுத்தப்படுத்தினாலும் சுத்தப்படுத்தலாம். ஆனால் சுத்தப்படுத்த முடியாது, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, என்னால் அதெல்லாம் செய்ய முடியாது, சின்ன குழந்தை இருக்குது, என்னால் அதெல்லாம் செய்ய முடியாது, வீட்டில் வயசானவங்களாம் இருக்காங்க, அதனால என்னால் செய்ய முடியாது, எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த dharbai அப்படின்றத, இந்த தர்பக்கட்டை அப்படியே எடுத்து பூஜை ரூம் மேலேயோ இல்லை பூஜை ரூமுக்குள்ளேயோ வச்சுடுங்க. வச்சுட்டிங்கன்னா grahanathinala ஏற்படக்கூடிய எந்த ஒரு பெரிய தோஷமும் நம்மளுடைய வீட்டையும் சரி பூஜை அறையும் சரி தாக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ரெண்டு வாங்கிக்கிங்க. ரெண்டு வாங்கி என்ன பண்ணுங்க, ஒன்று பூஜை அறையில் அப்படியே வச்சுடுங்க. உங்களுடைய பூஜை அறை தனியான பூஜை அறையாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்குள்ளே ஒரு ஷெல்ஃபில் வச்சுருக்கீங்கன்னாலும் சரி, இல்லை தனி பூஜை கபோர்டு வச்சுருக்கீங்கன்னாலும் சரி, அந்த பூஜை கபோர்டில் இதை வச்சுடுங்க. அது இல்லாமல் இன்னொரு தர்பக்கட்டு ரெண்டு வாங்க சொன்னேன் இல்லையா, ஒன்று பூஜை அறையில் வச்சுருங்க. இன்னொரு தர்பக்கட்டு எடுத்து இந்த மாதிரி ஒன்று எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி எடுத்தீங்கன்னா இதை என்ன பண்ணுங்க, இப்படி புட்டுருங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா வந்துடும். அதை வந்து உங்களுடைய பெட்டில் ஒன்று, தலகாணியில் ஒன்று, பீரோவில் ஒன்று, பீரோவில் ஒரு ஒரு ரேக் இருக்குது, அந்த ரேக்கில் ஒன்று ஒன்று, அதாவது துளி துளியாக வச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி விட்டுட்டு ஒன்று ஒன்று வச்சுட்டு வாங்க.